சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் விலை உயர்ந்த செல்போனை தவறவிட்ட மாணவர்கள் உரிய நபரிடம் ஒப்படைத்த கோவில் நிர்வாகம். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படாத துப்புரவு பணியாளர் நெகிழ்ச்சி சம்பவம். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் சேரன். இவர் கல்லூரி படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் நேற்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தனது நண்பர்களுடன் நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை தரிசனம் செய்ய வந்துள்ளனர். இந்நிலையில் தனது நண்பருக்கு மொட்டையடித்து சுவாமி தரிசனமும் முடித்துவிட்டு கோவில் வளாகத்தில் கோவிலில் பிரசாதம் சாப்பிட்ட போது செல்போனை கீழே மறந்து வைத்துவிட்டு சென்றுள்ளனர். இதையடுத்து கோவில் வளாகத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட நொச்சியம் அடுத்துள்ள துடையூர் பகுதியைச் சேர்ந்த கண்ணகி என்பவர் ஒரு செல்போன் கிடப்பதை கண்டு எடுத்து அப்பகுதியில் உள்ளவர்களிடம் விசாரித்துள்ளார். பின்னர் அந்த செல்போனை கோவில் கண்காணிப்பாளர் ஸ்டாலினிடம் கண்ணகி ஒப்படைத்தார். மேலும் விலை உயர்ந்த செல்போன் என்பதால் இணை ஆணையர் பிரகாஷ் தகவல் ஒலிபெருக்கி மூலம் செல்போன் பற்றிய தகவலை வெளியிட்டார். இதையடுத்து செல்போனை தவறவிட்ட சேரன் கோவில் நிர்வாக அலுவலகம் சென்று அது தனது செல்போன் என்று உறுதிப்படுத்திய பின் மாணவனிடம் கோவில் இணை ஆணையர் பிரகாஷ், கோவில் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் மற்றும் செல்போனை மீட்டுக் கொடுத்த துப்புரவு பணியாளர் கண்ணகி ஆகியோர் விலை உயர்ந்த செல்போனை மாணவனிடம் ஒப்படைத்தனர். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாத துப்புரவு பணியாளர் கண்ணகியின் இச்செயல் கோவில் இணை ஆணையர் மற்றும் நிர்வாகத்தினர் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து கண்ணகியை பாராட்டி சன்மானம் வழங்கினர். இந்நிகழ்வின் போது கோவில் இணை ஆணையர் பிரகாஷ், கோவில் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் குமார், நல்லுகுமார் மற்றும் கோவில் பணியாளர்கள் உடனிருந்தனர்.